ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நடிகை athulya ravi பற்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். ரொம்பவே ஸ்மார்ட்டாக க்யூட்டாக அழகான ஒரு நடிகை தான். பாக்யராஜ் பையனான சாந்தனு கூட ஒரு படம், ரொம்ப கவர்ச்சியான படம், படுக்கையறை காட்சிகள்லாம் நடித்து பின்னி பெடல் எடுத்திருந்தாங்க. அது பத்தாதுன்னு நம்ம ஜெய் இருக்கார்ல, அவரு கூட ஒரு படம், அதுலேயும் வந்துட்டு பயங்கரமான கவர்ச்சியாக நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு தேவைனா, அதாவது சப்ஜெக்ட்டுக்கு தேவைனா எப்படிப்பட்ட கவர்ச்சிகளையும் நான் நடிக்க தயார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு பட வாய்ப்பு வந்துட்டு குவியும் சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கே தான் வந்துட்டு ஒரு ட்விஸ்டே. அதுக்கு எதிராக இவங்களுக்கு ஒரு பட வாய்ப்பு கூட வரவே இல்லை. இப்போ உண்மையை சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு பட வாய்ப்பே கிடையவே கிடையாது. படத்துக்கு தேவைன்னா எவ்வளோ கவர்ச்சினாலும் ஓகே, சரி படுக்கை அறை காய்ச்சினாலும் ஓகே, முத்த காய்ச்சினாலும் ஓகே, ஸோ எப்படிப்பட்ட காட்சிகளாக இருந்தாலும் படத்துக்கு தேவைன்னா நடிக்க தயார்னு சொன்னவங்களுக்கு பட வாய்ப்புகள் வரணும்ல, ஏன் வராமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான குழப்பத்தில் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு இவங்க வீட்டில் சரி பட வாய்ப்பு தான் வரலையே, கல்யாணமாவது பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சராக ஆரம்பிச்சிருக்காங்களாம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சு வந்துட்டு இருக்கவங்க சரி கடைசியாக ஒரு வந்துட்டு ஒரு சான்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு இதுக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுத்த இயக்குநர்கள் கிட்டலாம் போயிட்டு ஏதாவது சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களும் வந்துட்டு கையை விரிச்சிட்டாங்களாம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சு வந்துகிட்டு இருக்காங்களாம். ஒருவேளை கவர்ச்சியாக நடிச்சது தான் தப்போ அப்படின்னு சொல்லிட்டு தான் தலையில் வந்துட்டு துண்டை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்களாம் athulya ravi. மேலும் உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.